வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நூற்றி பதினொன்று. தீரன் சித்துவை பார்த்து முறைக்க, நீ ஏண்டா என்ன முறைக்கிற? உனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும், ஆனா இதெல்லாம் ஒரு எத்திக்ஸ்டா என்று தீரன் சொல்லவும், மண்ணங்கட்டி என்றான் தீரன். சரி விடு, சிஇஓ மேடம் ஆசைப்படுறாங்க, அதுக்காக செஞ்சதா இருந்துட்டு போகட்டும் என்று சொல்லவும், அது ஒன்றுக்காக தான் நான் இதை ஓகேவே பண்ணியிருக்கேன் என்றான் தீரன். தியா தீரனை பார்க்க தீரன் அவளை பார்க்காதது போல் எங்கோ பார்த்து கொண்டிருந்தான். சரி தீரா, அந்த ஆளை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டியா இல்லையா என்று தியா கேட்கவும், அட இருடி சொல்றேன் என்ற தீரன் சரவணனை பார்த்து, வாபஸ் வாங்கினதும் அந்த ஆளை ரிலீஸ் பண்ணிடு என்று சொல்ல, ஓகே பாஸ் என்றான் சரவணன். என்ன ரிலீஸ் பண்ண போறியா என்று சித்து கேட்க தீரன் ஆமாம் என்று சொல்லவும், அட என்ன நீ செய்யற தீரா, ஏன் என்று சித்து ஏதோ சொல்ல வர தியா சித்துவை பார்த்து முறைக்கவும் தனது பேச்சை அப்படியே நிறுத்தி கொண்டான். பிசினஸில் தன்னை அசைக்கவே முடியாது என்றிருக்கும் தீரனையும் பிசினஸில் தன்னை போல் சாணக்கியன் இல்லை என்றிருக்கும் சித்துவையும் ஒரு சிறு பெண்ணான தியா தன் கண்ணாலேயே மிரட்டுவதை ஆச்சரியமாக பார்த்தான் சரவணன். சரவணனை பார்த்த தியா, என்னன்னா அப்படி பார்க்குறீங்க என்று கேட்கவும், ஒன்றும் இல்லை சிஸ்டர், எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்தது என்று சரவணன் சொல்லவும், அதென்ன என்று கேட்டான் சித்து. இல்லை, ஊருக்கே பெரிய பருப்பா இருந்தாலும் வீட்டுக்கென்னவோ என்று சரவணன் ஏதோ சொல்ல வர தீரனும் சித்துவும் அவனை பார்த்து முறைக்கவும், ஐயோ பாஸ் நான் ஒன்றும் சொல்லலை என்று சொல்லிவிட்டு சரவணன் அங்கிருந்து நழுவினான். என்னாச்சுன்னா ஏன் போறீங்க என்று தியா கேட்க, ஒன்றும் இல்லை சிஸ்டர் என்று சொல்லிவிட்டு தலை தெறிக்க ஓடிவிட்டான் சரவணன். அவன் ஓடுவதை பார்த்த தியா சிரிக்கவும் அவளை பார்த்த தீரன், என்ன சிரிப்பு என்று கேட்க, அவர் ஏன் அப்படி பயந்துட்டு ஓடுறாரு என்று கேட்டாள் தியா. அது அவனுக்கு வாயில வாஸ்து சரியில்லை என்று தீரன் சொல்லவும், அது இருக்கட்டும், என்னமோ ஒரு பழமொழி சொன்னாரே, அது என்ன ஊருக்கே பெரிய பருப்பா இருந்தாலும் என்று தியா கேட்கவும் சித்து தீரனை பார்த்தவன், நண்பா போதும், தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நீ விளக்கத்தை கொடுத்துக்கோ, மானம் போகுது என்று சித்து சொல்லவும் தியாவை பார்த்த தீரன், அம்மா தாயே வீட்டுக்கு போலாமா, அங்க போய் உனக்கு விளக்கமா சொல்றேன் என்று தீரன் சொல்ல, வீட்டுக்கா, இப்ப எதுக்கு, நான் வரல என்றாள் தியா. அவளையே பார்த்து கொண்டிருந்த தீரனை பார்த்த தியா, என்ன என்று கேட்கவும், நீ அடங்கவே மாட்டியாடி என்று கேட்க, மாட்டேன் என்றவள் தனது வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். ஒரு பெருமூச்சு விட்ட தீரன் அங்கிருந்து எழுந்து, சரி சித்து நான் கிளம்புறேன் என்று சொல்லவும் சித்து தியாவை கண்ணை காட்டினான். அவனோ சான்ஸே இல்லை என்று சொல்லவும், கஷ்டம்தான் என்றான் சித்து. அவர்கள் பேசுவதை கேட்ட தியா, என்ன சான்ஸே இல்லை, என்ன கஷ்டம் என்று தியா கேட்கவும், ஐயோ சிஇஓ மேடம் ஒன்றும் இல்லை, இது வேற ஒரு விஷயம், நாங்கள் பேசிட்டு இருக்கோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க என்று சொல்லிவிட்டு சித்துவும் தீரனும் வெளியே வந்து விட்டனர். வெளியே வந்த சித்து தீரனை பார்த்து சிரிக்கவும் தீரன் அவனை பார்த்து முறைத்தான். மேலும் சிரித்த சித்து, முறைக்காதரா, சிரிப்பு சிரிப்பா வருது என்று சொல்ல, வருண்டா வரும், உனக்கும் சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், அப்பதான் நீ அடங்குவ என்றான் தீரன். எப்பா எனக்கெல்லாம் கல்யாணமே வேணாம்ப்பா, எவ்வளோ பெரிய டான் கூட பார்த்து பயப்படுற பிஸ்னஸ் வேர்ல்டோட அண்டர் வேர்ல்ட் கிங்னு சொல்ற மிஸ்டர் தீரனையே ஒரு பொண்ணு இந்த பாடுபடுத்துறான்னா அப்போ என்னோட நிலைமையெல்லாம் என்றவன், வேணாப்பா சாமி, நான் இப்படியே இருந்துக்கிறேன் என்றான் சித்து. அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது நண்பா, வா என்று அவனது தோளில் கையை போட்டுக்கொண்டு அழைத்து செல்லவும், எப்படி தீரா சமாளிக்கிற என்று சித்து கேட்கவும், அதெல்லாம் அப்படிதான்டா இருக்கும், அப்பப்ப அடிச்சுக்க வேண்டியதுதான், அப்பப்ப சேர்ந்துக்க வேண்டியதுதான் என்று தீரன் யூனிட்டிற்கு சென்றான். அங்கு நடக்கும் வேலைகளை மேற்பார்வையிட்ட தீரன் அங்கே அமையவிருக்கும் பிளே ஏரியா மற்றும் கிட்ஸுக்கான ரூம்களையும் பார்த்தவன் அதை பற்றி சித்துவிடமும் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். எஸ் எஸ் ஆர் குரூப்ஸ் அலுவலகத்திற்கு வேகமாக வந்து இறங்கிய அதிதி கோபமாக உள்ளே சென்றாள். அங்கு சந்திரனும் வினயும் ரகுவுடன் பேசிக்கொண்டிருக்க அவர்களை பார்த்த அதிதி, வரலாமா என்று கேட்டாள். அவளை பார்த்த ரகு, வாங்க மேடம், உள்ள வாங்க என்று அழைக்கவும் யோசித்து கொண்டே உள்ளே வந்து அமர்ந்தாள் அதிதி. சந்திரன் அவளை பார்த்தவன், என்னம்மா எப்படி இருக்க என்று கேட்க, ம் நல்லா இருக்க அங்கிள் என்றாள் அமைதியாக. பசங்க சொன்னாங்க, இப்ப நீங்களும் நம்ம பார்ட்னராமே, வாழ்த்துக்கள் என்று சொல்லவும் சிரிக்க முடியாமல் சிரித்தபடி, ஆமா அங்கிள் thanks என்று தலையாட்டினாள். அதிதி வினயை பார்த்தவள் ஏதோ சொல்ல வர அவளை எதுவும் பேசாதீர்கள் என்பது போல் கண்ணை காட்டிய வினய் ரகுவிடம் ஜாடை காட்டவும் அதை புரிந்து கொண்டவன், அப்பா வாங்க நம்ம கொஞ்சம் வெளியே போலாம் என்று சொல்லி சந்திரனை அழைக்க, எங்கடா என்று கேட்டார். சொல்ற வாங்க என்று அழைத்து கொண்டு ரகு சந்திரனுடன் வெளியே சென்றான். சந்திரன் சென்றதும் வினய், இப்ப சொல்லுங்க மேடம் என்று கேட்கவும், ஏன் அவர் இருந்தா என்ன என்று அதிதி கேட்க, இல்ல அவருக்கு தெரிஞ்சா அத்தைக்கு தெரிஞ்சிரும் என்றான் வினய். ஏன் அவங்க என்ன சொல்லுவாங்க என்று அதிதி கேட்கவும், அத்தைக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதா பண்ணலாம் பிடிக்காது, எது பண்ணாலும் பெருசா பர்ஃபெக்டா பண்ணணும்னு நினைப்பாங்க என்று வினய் சொல்லவும், ஓ இன்ட்ரெஸ்டிங் என்றவள், நான் அவங்கள பார்க்கணுமே என்றாள் அதிதி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், சொல்றதை கேளுங்க என்று அதிதி சொல்லவும், ஏன் அவங்கள பார்த்தா என்ன என்று அதிதி மீண்டும் கேட்க, அவங்க உள்ள வந்தாங்கன்னா நம்மளை எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. இது சரியில்லை, அதை பண்ணாத, இதை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்றத மட்டும்தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும் என்று வினய் சொல்லவும் அதை புரிந்து கொண்ட அதிதி சரி சரி என்றாள். சரி சொல்லுங்க, என்ன விஷயம் என்று வினய் கேட்கவும், உனக்கு தெரியாதா என்று முறைத்தவள், அந்த கேஸை தான் வாபஸ் வாங்கிட்டாங்களாமே என்று அதிதி கேட்கவும், ஆமா வாங்கிட்டாங்க தான் என்றான் கூலாக. அவன் அப்படி சொல்லவும் அதிதிக்கு டென்ஷன் ஆகிவிட, இவ்வளோ கூலா சொல்ற என்று எரிச்சலாக அதிதி சொல்லவும், வேற என்ன சொல்லணும், அதானே நடந்தது என்றான் வினய். ஒரு வேலையை கூட உங்களால உருப்படியா பண்ண முடியாதா? ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஆள் கிடைக்கலையா உங்களுக்கு என்று அதிதி கேட்கவும், போதும் மேடம், ஆள் எல்லாம் ஸ்ட்ராங் தான், ஆனா என்ன பண்றது, தீரன் கிட்ட சிக்கிட்டான், பிடிச்சு இழுத்துட்டு போய் கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்கான் என்று வினய் சொல்லவும், அந்த லட்சணத்துல நீ ஆளை பிடிச்சிருக்க என்றாள் அதிதி. சொல்றத புரிஞ்சுக்கங்க மேடம், நாங்க அவனை சேஃபா தான் வச்சிருந்தோம், எப்படியோ ட்ரேஸ் பண்ணி எமகாதகம் பிடிச்சிட்டான், எங்களை என்ன பண்ண சொல்றீங்க என்று வினய் கேட்கவும், ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ஏதாவது கதை சொல்லுங்க என்று எரிச்சல் பட்டாள் அதிதி. ஆனா அவன்கிட்ட சிக்கின எவனும் உயிரோட வந்திருக்க முடியாது, ஆனா இவனை மட்டும் உயிரோட விட்டு இருக்கான்னா அதுக்கு வேற ஏதோ ரீசன் இருக்கு என்றான் வினய். அவன் உயிரோட வந்தா என்ன, பொணமா வந்தா நமக்கு என்ன, இப்ப நாம என்ன பண்றது என்று அதிதி கேட்கவும், நெக்ஸ்ட் பிளான் தான் என்றான் வினய். நெக்ஸ்டா, அது என்ன என்று அதிதி கேட்கவும், சொல்றேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க என்றவன், முழுசா பிளான் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் என்று சொல்ல, ஏதோ பண்ணி தொலை, ஆனா எதா இருந்தாலும் உருப்படியா பண்ணு என்று சொல்லிவிட்டு அதிதி அங்கிருந்து எழுந்தவள், நான் கிளம்புறேன் என்றதும், மேடம் கவலைப்படாம போங்க, இந்த அட்டம்ப்ட் இல்லைன்னா அடுத்த அட்டம்ப்ட், அது இல்லைன்னா அதுக்கு அடுத்து என்று சொல்லவும், நல்லா வாய் மட்டும் பேச வேண்டியது என்று புலம்பிக் கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள் அதிதி. ரகு அவள் எதிரே வரவும் அவனை கவனிக்காமல் வேகமாக அதிதி சென்றுவிட, வினயிடம் வந்த ரகு, என்னவா அந்த அம்மாக்கு என்று கேட்கவும், அதான் அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டான்ல அதுக்காக கேட்க வந்திருக்காங்க என்று சொல்லவும், அதுக்கு நாம் என்ன பண்றது, சேஃபாக தான் வச்சிருந்தோம், எப்படியோ மோப்பம் பிடிச்சிட்டான் அந்த தீரன் என்றான் ரகு. அதை புரிஞ்சுக்காம அந்த அதிதி என்று கோபப்பட, விடு விடு இருக்கட்டும், நமக்கு இந்த அதிதி தேவை என்று வினய் சொல்லவும், ஆமாமா ஏதாவது பெருசா பிரச்சனை வர்றப்ப மேடம் யூஸ் ஆவாங்க என்று ரகு சொல்லவும் இருவரும் ஹைஃபை அடித்து கொண்டு சிரித்து கொண்டனர். அன்றிரவு வீட்டிற்கு வந்த தியா தீரனுக்காக காத்து கொண்டிருந்தாள். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.